இரண்டு விதமான வழிபாடுகளை தன்னகத்தே கொண்டிருக்கிறார். என்னென்று சொன்னால் ஆகமம் சார்ந்த வழிபாடு, ஆகமம் சாராத வழிபாடு என்று இருவிதமான அந்த வழிபாட்டு முறைகள் இங்கே இருக்கின்றன. உங்களுக்கு தெரியும், கிராமிய தெய்வங்களுடன் தான் மக்களினுடைய அந்த இணை பிரியாத அந்த தொடர்பும் இருக்கிறது. ஆகவே அந்த மகத்தான தொடர்பு இன்றைய தினம் கூட நீங்கள் பார்த்தால் தெரியும். இங்கே இந்த பாட்குட பவனியிலே எத்தனை அடியார்கள் கலந்து கொண்டார்கள் என்று நீங்கள் கண்ணார கண்டு கொண்டிருக்கிறீர்கள் அந்த காட்சியை. இந்த அம்பாளை உண்மையாக அம்பிகையிடம் சரணடைந்தால் அதிக வரம் பெறலாம் என்று சொல்லுவார்கள். இந்த அற்புதமான கைங்கரியத்தை இந்த அம்பாள் நிகழ்த்தி இருக்கிறாள். சொல்ல எண்ணுக்கணக்கற்ற கைங்கரியங்களை எல்லாம் இந்த அம்பாள் நிகழ்த்தி இருக்கிறாள். அண்மையிலே கூட அடியேனுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு அருட்கடாட்சத்தை இந்த அம்பாள் வழங்கியிருக்கிறார். என்னுடைய அந்த பரீட்சை கல்வியல், இலங்கை கல்வியலாளர் சேவை என்று சொல்லப்படுகின்ற அந்த விரிவுரையாளர் பதவியை இந்த அம்பாள் எனக்கு தர வேண்டும் என்று சொல்லி மனமுருகி நான் வேண்டியிருந்தேன். அந்த வேண்டுதலை இந்த அம்பாள் எனக்கு நிறைவேற்றியிருக்கிறார். நான் வவுனியா தேசிய கல்வியற் கல்லூரியிலே எத்தனையோ பேரோட போட்டி போட்டு இப்பொழுது ஒரு விரிவுரையாளராக நான் அந்த பதவியில் இருப்பதற்கு இந்த அம்பாளினுடைய அருட்கடாட்சம் எங்களுக்கு மட்டுமல்ல, இந்த அயற் பிரதேசங்களுக்கு கூட, ஏன் புலம்பெயர் தேசத்திலே இருப்பவர்களுக்கு கூட வேண்டுவார்க்கு வேண்டுகின்ற வரங்களை அள்ளி வழங்குகின்ற அம்பாளாக இந்த அம்பாள் மிளிர்ந்து கொண்டிருக்கிறார். இந்த கண்ணகை அம்பாளிடம் மக்கள் நெஞ்சுருகி அழுது மன்றாட்டமாக வேண்டுவார்கள், நேரடியாக வேண்டிக் கொண்டிருப்பார். ஆடுவார்கள், பாடுவார்கள், தங்களுக்குள்ளே மகிழ்வார்கள். இங்கே கரகம், காவடி, கும்மி என்று சொல்லி பல்வேறு விதமான நிகழ்த்து கலைகளையும் இந்த அம்பாளுக்காக இங்கே அடியார்கள் நிறைவேற்றுவார்கள். இந்த அம்பாளினுடைய அருட்கடாட்சம் உண்மையாக இந்த ஆலயம் ஆரம்பத்திலே ஒரு சிறிய ஒரு ஆலயமாக இருந்து இன்று இவ்வளவு தூரம் ஒரு அருட்கடாட்சத்தை ஏனையோர்களுக்கும் வழங்கக்கூடிய பிரமிக்கக்கூடிய வகையிலே இந்த ஆலயம் இருக்கின்றது என்று சொன்னால் அதற்கு இந்த மக்களினுடைய இந்த அடியார்களினுடைய அந்த வழிபாடுதான் காரணமாக இருக்கிறது. உண்மையிலே இந்த பூசகர் என்ற முறை இங்கே இருக்கிறது. அதற்கு காரணம் என்று சொன்னால் இந்த அடியவர்கள் நேரடியாக மக்கள் தங்களுடைய வேண்டுதல்களை நிறைவேற்றுவதற்கு இப்படியான இந்த தெய்வீகமான அந்த சக்தி இந்த பூசகர்களிடம் உள்வாங்கி அவர்களும் இங்கே அருள் ஆசிகளை வழங்குகின்ற, அருளுரைகளை எடுத்துச் சொல்லுகின்ற, அருள்வாக்குகளை அடியார்களுக்கு வழங்குகின்ற அந்த வல்லமை நெஞ்சுருகி மனமுருகி வேண்டுகின்ற அடியார்களுக்கு வேண்டுவோர்க்கு வேண்டுகின்ற வரங்களை இன்றைய தினம் கூட நீங்கள் பார்த்தால் தெரியும். இந்த அடியார்கள் எவ்வளவு தூரம் ஆடி பாடி தங்களுடைய அருளை எல்லாம் வெளிப்படுத்தி இங்கே வழிபட்டார்கள். உண்மையிலே ஒரு சிறந்த முறையில் இங்கே பாரம்பரிய வழிபாடுகள் எல்லாம் இருக்கின்றன. அம்மானை விளையாடுதல், பண்டம் எடுத்தல், அதைவிட நேர்த்திக் கடன்களை நிறைவேற்றுதல் முதலான அந்த குளிர்த்தி பாடுதல், கண்ணகிக்கே உரிய அந்த வழிபாடுகள் எல்லாம் இங்கே இருக்கின்றன. உண்மையாக சிலப்பதிகாரத்திலே எப்படி ஒரு கண்ணகி வர்ணிக்கப்பட்டாவோ, அரசியல் பிழைத்தோர்க்கு அறம் கூற்றாகும், உரைசால் பத்தினியை உயர்ந்தோர் ஏத்துவம், ஊழ்வினை உருத்து வந்து ஊட்டும் என்ற அந்த மூன்று அறக்கருத்துக்களையும் தன்னகத்தே கொண்டு சிலப்பதிகாரம் விளங்குவது போல எமது ஆலயத்திலே எழுந்தருளியிருக்கின்ற கண்ணகி அம்மனுக்கு அடியார்கள் பயபக்தியுடன் வழிபடுவார்கள். இந்த அம்மனை தாங்கள் வழிபட வேண்டும், தாங்களும் கேட்க வேண்டும். நேர்த்திக் கடன்களை அம்பாளிடம் கேட்கின்ற பொழுது அவர்கள் நிறைவேற்றிக் கொள்வார்கள். தங்களுக்கு என்னென்ன தேவை என்று வேண்டுகிறார்கள் அதை நிச்சயமாக தாங்களே கேட்டுக்கொள்வார்கள். நான் நினைக்கிறேன் ஒரு ஊடாட்டமாக அந்த வழிபாடு இறைவனுக்கும் கண்ணகி அம்பாளுக்கும் தங்களுக்கும் இடையிலே ஒரு இடைவினை உறவாக அது இடம்பெற்றுக் கொண்டிருக்கும். அவர்கள் கதைப்பார்கள், நெஞ்சுருகி வேண்டுவார்கள், வேண்டுவோர்க்கு வேண்டுகின்ற அந்த பலன் கிடைத்திருக்கிறது. ஆகவேதான் இந்த பிரமாண்டமான இந்த ஆலயத்தை அமைப்பதற்கு அம்பிகையினுடைய அருட்கடாட்சம் கிடைத்திருக்கிறது. இவ்வாறான ஒரு கும்பாபிஷேகத்தை செய்வதற்கு இந்த ஆலய திருப்பணி சபையினர், இங்கே இருக்கின்ற இந்த பூசகர் சூரியகுமார் ஐயா அவர்களும் உண்மையாக ஒரு அருளாசியை அம்பாளிடம் மன்றாடி வேண்டாடுவார்கள். இங்கே சிவாச்சாரியார்களுடைய அந்த மந்திர உச்சாடனம் எல்லாம் நீங்கள் கேட்டுக்கொண்டிருக்கிறீர்கள். அவர்களுடைய அந்த அறக்கருத்துக்கள், அவர்கள் சொல்லுகின்ற அந்த உரைகளை எல்லாம் எங்களுடைய அடியார்கள் செவிமடுத்து செயற்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள். மிகச் சிறப்பாக இந்த ஆலயம் ஒளிர்வதற்கு அம்பாளினுடைய ஆயிரம் கண்ணுடைய அந்த அங்கார முத்துமாரியாக முத்துமாரி விளங்குவது போல கண்ணகை அம்பாளும் அவ்வாறுதான் ஆயிரம் கண் கொண்டு மிளிர்கின்ற அற்புத சக்தியாக நமது ஆலயத்தில் எழுந்தருளியிருக்கிறார். உண்மையிலே இந்த ஆலயத்தோடு நான் மீண்டும் மீண்டும் ஐக்கியப்படுவதற்கு காரணம் எங்களுடைய வேண்டுதல்கள் நிறைவேற்றிக் கொண்டிருக்கின்றன. இது மட்டுமல்ல, இந்த பதவி மட்டுமல்ல, இதை விட மேலோங்கி செல்வதற்கும் எல்லோருக்கும் அருட்கடாட்சத்தை அடியோர்களுக்கு வழங்குவார்கள். எல்லோருக்கும் இந்த அம்பாள் அருட்கடாட்சத்தை வழங்குவாள். இந்த வாய்ப்புக்கு உண்மையாக உங்களுக்கும் நன்றியை கூறி விடைபெறுகின்றேன்.
நிச்சயமாக மெய் உங்களோட ஆன்மீக கருத்துக்கள் இருந்தது. இன்றைக்கு இங்கே நடந்து கொண்டிருக்கும் இந்த ஆன்மீக
நல்ல ஒரு கேள்வி நீங்கள் கேட்டிருக்கிறீர்கள். முதற்கண் உங்களுக்கு மீண்டும் நன்றியை கூறிக்கொண்டும், உண்மையிலே இந்த வழிபாடு என்பது எங்களை வழிப்படுத்துவது, பண்பெனப்படுவது பாடறிந்து ஒழுகல் என கலித்தொகையிலே சொல்கிறது. அப்ப பண்பு என்பது நிலைப்பாடுகளுக்கு ஏற்ப வாழ பழகுதல். உண்மையாக நீங்கள் கேட்டிருக்கிறீர்கள் இன்றைய வழிபாட்டை பற்றி சொல்ல. வழிபாடு என்பது எங்களுடைய மனங்களை பண்படுத்துவது. எப்படி ஒரு உழவன் மண்ணினை பதப்படுத்தி பயிர் செய்கிறாரோ அதே போல எங்களுடைய மனங்கள் பண்பட்டால் தான் நாங்கள் நினைக்கின்ற காரியங்களை ஒருமுகமாக சிந்திக்க முடியும். இன்றைய தினம் இங்கே வழிபடுகின்ற இந்த ஓமம், யாக குண்டல வழிபாடுகள் எல்லாம் உண்மையாக தேவையாக இருக்கு. உங்களுக்கு தெரியும், 12 வருடங்களுக்கு ஒரு முறைதான் இந்த கும்பாபிஷேக நிகழ்வு இடம்பெறுகிறது. உண்மையாக இந்த கும்பாபிஷேகத்தை காண்பதற்கு நாங்கள் ஏழு ஏழு பிறவியிலையும் எவ்வளவோ மகத்துவமான கைங்கரியங்கள் செய்திருக்க வேண்டும். இங்கே இந்த சமித்துக்கள் இடப்பட்டு அதனூடாக வருகின்ற அந்த புகைகளை நாங்கள் நிச்சயமாக சுவாசிக்க வேண்டும். ஏனென்று சொன்னால் அதிலே எத்தனையோ விதமான மூலிகைகள் எல்லாம் உள்ளடங்கி இருக்கிறது. எங்களுடைய திருமேனிகளிலே அவை படுகின்ற பொழுது அம்பாளை அந்த மந்திர சக்தியோடு சேர்ந்து அந்த அம்பாளினுடைய அந்த உருவ பிரதிபலிப்பு எங்களுக்குள்ளே உள்வாங்கக்கூடிய ஒரு சக்தி அங்கே கிடைக்கின்றது. ஆகவேதான் இந்த வழிபாடு இங்கே வந்திருக்கின்ற அத்தனை சிவாச்சாரியர்களுக்கும் உண்மையாக நான் என்னுடைய முறையிலும் இங்கே இருக்கின்ற நிர்வாக சபை எங்களுடைய மக்கள் சார்பிலும் நான் நன்றி கூற கடமைப்பட்டிருக்கேன். ஏனென்று சொன்னால் அவர்களுடைய அந்த மந்திர உச்சாடனம், இந்த கிரியைகளை நாங்கள் ஏன் செய்கிறோம், என்னத்துக்கு செய்கிறோம், ஒவ்வொன்றுக்கும் மக்களுக்கு விளக்கங்களை எடுத்து கூறி அவர்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள். நிச்சயமாக இந்த புகைப்பட வேண்டியது மிக அவசியமாக இருக்கிறது. நீங்கள் கேட்ட கேள்விக்கு நான் நினைக்கிறேன் அது பொருத்தமான விடையாக இருக்கும் என்று சொல்லுவேன்.
மீண்டும் உங்களுக்கு நன்றி. உண்மையாக எங்களுடைய ஆலயம் கிராமிய கலைகளோடு சம்பந்தப்பட்ட ஒரு ஆலயம். அப்ப கிராமிய கலைகள் பின்னி பிணைந்த, நான் ஏற்கனவே உங்களுக்கு சில விடயங்கள் குறிப்பிட்டிருந்தேன். அம்மானை, குளிர்த்தி, அது ஏனைய கண்ணகை அம்மன் ஆலயத்திலேயும் இடம்பெற்ற வண்ணம் தான் இருக்கிறது. ஆனால் இங்கே அதிகளவான மக்கள் இதிலே பங்கு பற்றி அந்த குளிர்த்தி அந்த நிகழ்விலே பங்கு பெற்ற கரகம், காவடி ஆட்டம். காவடி ஆட்டத்துக்கு உங்களுக்கு தெரியும் கரகம் என்ற கலை, கரகாட்ட கலை. இங்கே நீங்கள் வைகாசி பொங்கல் என்று சொல்லப்படுகின்ற அந்த பெரும்பொங்கலுக்கு நீங்கள் இங்கே வருகை தந்தால் இந்த கரகாட்ட கலையினுடைய அற்புதத்தை நீங்கள் பார்க்கலாம். ஏனென்றால் உடுக்கையினுடைய ஓசையை இங்கே உடுக்கு வாசிக்கின்ற கலைஞர்கள் எல்லாம் இங்கே இருக்கிறார்கள். காத்தவராயன் சிந்துநடை கூத்து, கோவலன் கண்ணகை, ஹரிச்சந்திரன் மயானகாண்டம் போன்ற பல்வேறு விதமான அந்த கூத்துக்கலைகள் எல்லாம் நிகழ்த்தக்கூடிய கலைஞர்கள் எங்களிடத்தில் இருக்கிறார்கள். ஆகவேதான் இந்த கூத்து, இந்த கலைகள் பின்னணியிலே எங்களுக்கும் கற்பிக்கக்கூடியதாக ஒரு நல்லதொரு விரிவுரையாளராக மிளிரக்கூடியதாக இருப்பதற்கு கூட இந்த ஆலயத்தினுடைய பின்னணி எங்களுக்கு காரணமாக இருக்கிறது. இதெல்லாமே இந்த அம்பாளினுடைய சக்தியாகத்தான் இருக்கின்றது.
ஓகே, நன்றி.